சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் நம்முடைய இன்றைய வானிலை அறிக்கை ஜூலை ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்காக. இன்றைய ம மழை வாய்ப்பை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைய அமைப்பு வானிலை அமைப்பை பொறுத்தவரையிலையும் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியானது மத்திய இந்திய பகுதிகளிலையும் ஆந்திரா ஒடிசாவை ஒட்டிய ஒரு பகு பகுதிகளில் புதிதாக ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியும், அதே நேரத்தில் குஜராத்துக்கு அருகே ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியும், உத்தரகாண்ட் பகுதிகளிலேயும் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி, வட மாநிலங்கள் வடகிழக்கு மாநிலங்கள் அசாம் பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியும், ஆஃப்ஷோர் டிராஃப்னு சொல்லக்கூடிய அந்த தாழி அமைப்பானது வடகேரள பகுதிகள் பொருளையும் நீடிக்கிறது. இதன் காரணமாக இன்று மழை பதிவாகக்கூடிய பகுதிகள் பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பாக நம்ம பார்க்கக்கூடிய இடையம் தமிழகத்தில் நாகர்கோவில், கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகரின் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகள், கோவில்பட்டி பகுதிகள், தூத்துக்குடியின் ஒரு சில பகுதிகள், ராம்நாடு இந்த பகுதிகள் மற்றும் சிவகங்கை மாவட்டத்தில் ப பரவலாகவும் தேனி, திண்டுக்கல், மதுரை, கொடைக்கானல், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, வேதாரண்யம், காரைக்கால் மற்றும் அரிய அரியலூரின் கிழக்கு பகுதிகள் பொறுத்தவரை இன்று மிதமான மழை, சில பகுதிகளில் கனமழையும் இருக்க வாய்ப்பிருக்கிறது. நீலகிரி மாவட்டம், ஈரோடு, தர்மபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல், திருவண்ணாமலை, விழுப்புரம், திண்டிவனம், மேல்மருவத்தூர் மற்றும் பாண்டிச்சேரி ஆகிய பகுதிகள், செங்கல்பட்டு ஆகிய பகுதிகளில் மிதமானது முதல் சில பகுதிகளில் கனமழையும் இருக்கக்கூடும் இடிமழையுடன். Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் வேலூர், பெரம்பலூர், கடலூர், கரூர், திருச்சிராப்பள்ளி, ஈ திருப்பூர் மாவட்டமாகட்டும், திருநெல்வேலி மாவட்டமாகட்டும் மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை அல்லது மிதமான மழை பதிவாகலாம். Chennai பொறுத்தவரையிலையும் ஹிட் ஆர் மிஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது எந்த அளவுக்கு மெட்டீரியலைஸ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம அந்த நிகழ்நேர அப்டேட்டில் பார்க்கலாம். அதே நேரத்தில் கேரளாவில் இன்று பரவலாக கனமழை பல பகுதிகளில் இருக்கும். மிதமான மழை பொறுத்தவரையிலும் திருவனந்தபுரம், கொல்லம், பத்தினம்திட்டா, கோட்டயம், இடுக்கி, எர்ணாகுளம், திருச்சூர், பாலக்காடு மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழை, கடலோர மாவட்டங்களில் கனமழை இருக்கும். மலப்புரம், கோழிக்கோடு, வயநாடு, கண்ணூர், காசர்கோடு மாவட்டங்களில் பரவலாக மிதமானது முதல் சாரி கனமழை முதல் பலத்த மழை பதிவாக வாய்ப்பு இருக்கும். கர்நாடக பகுதிகளில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், கொடகு, தட்சிண கன்னடா, உடுப்பி மற்றும் உத்தர கன்னடா ஆகிய பகுதிகளிலையும் பரவலாக கடலோர மாவட்டங்கள் மற்றும் உட்புற பகுதிகளிலையும் பலத்த மழை இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அசன், சிக்மகளூரு, தாவணகரே, ஷிமோகா, அசன், தார்வாத், ஹூப்ளி, மற்றும் உட்புற கர்நாடக பகுதிகளில் பெல்காம், பீஜாப்பூர், பெல்லாரி, பாகல்கோட், கடா, கொப்பல், ராய்ச்சூர், மந்த்ராலயம், குல்பர்கா, பீதர் ஆகிய மாவட்டங்களில் பரவலாக இன்று மிதமானது முதல் கனமழை இருக்குது. தெலுங்கானாவிலையும் இன்று பரவலாக மிதமான மழை, ஹைதராபாத் உள்பட வரங்கல் மாவட்டத்தில் கனமழை இருக்க வாய்ப்பு இருக்கிறது. தெல் ஆந்திரா பொறுத்தவரையிலையும் கடப்பா, கர்னூல், அனந்த்பூர், நெல்லூர் மாவட்டத்தில் இடிமலை மேகங்கள் இன்று இருக்கும். குண்டூர், விஜயவாடா, ராஜமுந்திரி மற்றும் விசாகப்பட்டினம், ஸ்ரீகாகுளம் மாவட்டத்திலையும் இன்று பரவலாக மிதமானது முதல் கனமழை இருக்கிற வாய்ப்பு இருக்கிறது. இதுதான் இன்றைய வானிலை அறிக்கையில் நம்ம மிக முக்கியமாக மழை எந்த பகுதிகளில் இருக்கக்கூடும் அப்படிங்கிறத பற்றின ஒரு சுருக்கமான அப்டேட். மீண்டும் அடுத்த ஒரு காணொலி நாளைக்கு விவரங்களுடன் நான் மீண்டும் இணைகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், bye bye, see you, have a nice day.